வாங்க, இன்றைக்கி நம்ம வந்து கருப்பு கொண்டக்கடலையை எப்படி அவிச்சு தாளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நான் வந்து 1.5 பிடி அளவுக்கு எடுத்து நைட்டே தண்ணியில் ஊற போட்டுக்கிறேன். இது நாங்கள் டெய்லியுமே அவிச்சு பாக்கெட் போட்டு சேல்ஸுக்கு கொடுப்போம். இப்போ காலையில் பார்த்தா நல்லா ஊறிட்டு அதை நல்லா கழுவிட்டு 2-3 டைம் கழுவிட்டு அதுக்கப்புறம் குக்கரில் போட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு குக்கரில் வச்சு ஒரு 2 விசில் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதுக்குள்ளே குக்கரில் விசிலும் வந்துருச்சு. விசிலை எடுத்து விட்டுட்டு நம்ம இந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிடலாம். அதை அப்படியே வைக்கக்கூடாது. உடனே தண்ணியை நம்ம வடிகட்டி வச்சு வடிகட்டிடணும். அப்போ தான் வந்து தண்ணி கோக்காதான் இருக்கும். இதுமாரி நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னா சாயந்தரம் வரைக்குமே வீணாக போகாத நல்லாயிருக்கும். இது போல் வடிகட்டிட்டு இப்போ ஒரு சட்டி அடுப்பில் வச்சு ஆயில் ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம கருவேப்பிலை, இஞ்சி எல்லாம் வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு வதக்க வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் லைட்டாக கொஞ்சம் காரத்துக்காக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். பெருங்காய பொடி வந்து நம்ம எப்பவுமே சுண்டல், பட்டாணி எல்லாத்துக்குமே நம்ம போடணும். ஏன்னா அப்புறம் கேஸ் ட்ரபிள் ஆகிடும். பாருங்கள், நம்ம தாளித்து வச்சுருந்த சட்டியில் வந்து அந்த கொண்டக்கடலை வடிகட்டி வச்சுருந்தால அதெல்லாம் எல்லாத்தையும் அள்ளி போட்டு நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். நல்லா கடுகு, இந்த மச்ச மிளகாய் எல்லாம் அடியிலெல்லாம் இருக்கும். எல்லாம் நல்லா மேலே வர வரைக்கும் கரண்டி வச்சு நல்லா நாம் கலந்து விட்டுட்டு எல்லா கொண்டக்கடலையும் அள்ளி போட்டு நல்லா இது மாதிரி கலந்து விட்டுறலாம். இப்போ நமக்கு கொண்டக்கடலை ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம பாக்கெட் போட்டு வச்சுருக்கோம். இதில் பாக்கெட் போட்டு இதை சீல் பண்ணி ஒட்டிட்டு அது எல்லாத்தையுமே நம்ம கவுண்ட் பண்ணி அதை ஒரு பெரிய பாக்கெட்டில் போட்டு சீல் பண்ணி நம்ம சேல்ஸுக்காக வச்சுருக்கோம். இது போல் நீங்களும் விருப்பப்பட்டால் செய்யுங்க. Thank you for வாட்சிங். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க.